எல்லாருக்கும் வணக்கம். ஐப்பசி பௌர்ணமி நாளைக்கு வரப்போகுது. முருகப்பெருமானுக்கு இந்த 2 பொருளை மட்டும் வச்சு படைச்சோம் அப்படின்னா வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நீங்கள் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐப்பசி பௌர்ணமியில் முருகனுக்கு இதை படைத்து வழிபட்டால் வீட்டில் செல்வம் பெருகும் அப்படின்னா எதை படைக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம பௌர்ணமி வழிபாடுகளில் ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு அப்படிங்கிறது தனி சிறப்பு இருக்குது. ஆன்மீக சிறப்பும் பல மடங்கு பலன்களை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக ஐப்பசி பௌர்ணமி அமைந்திருக்கிறது. இந்த நாளில் செய்யப்படக்கூடிய வழிபாடுகள் மட்டுமல்ல, சில எளிமையான பரிகாரங்கள் கூட வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தையுமே நீக்கி குறைவில்லாத செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. ஐப்பசி பௌர்ணமி என்பது வருடத்திற்கு ஒரு முறை சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடத்தக்கூடிய தினம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சிவபெருமானே உலக உயிர்கள் அனைத்திற்கும் தந்தையாக திகழ்வதால் இந்த நாளில் சிவபெருமானின் லிங்க திருமேனியை முழுவதுமாக அன்னத்தால் மூடி அபிஷேகம் செய்கிறார்கள். பிறகு அந்த அன்னத்தை பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமாக வழங்குவார்கள். அன்னாபிஷேகம் தரிசனம் காண்பதால் கோடி லிங்கங்களை ஒரே நேரத்தில் தரிசித்த பலன் நமக்கு கிடைக்கும். இதை நம்ம இந்த அன்னாபிஷேகத்தை பார்க்கறது மூலமா நம்மளுடைய சந்ததியினர் அனைவருக்குமே பார்த்திங்கன்னா அன்னத்திற்கு குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அன்ன பிரசாதத்தை வாங்கி சாப்பிடும் பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் பௌர்ணமி அப்படி பௌர்ணமியில் செய்யணுங்கிறனால இதை ஞாபகப்படுத்திட்டு அப்புறம் நான் என்ன பரிகாரம் செய்யணும்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத பௌர்ணமியில தான் சந்திர பகவான் தன்னுடைய சாபம் முழுமையாக நீங்க பெற்று முழு ஒளியையும் பூமியின் மீது விழச் செய்து முழு பிரகாசத்துடன் காட்சி தருவதாக சொல்லப்படுறதுனால இந்த நாள் மிக சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. அறிவியல் ரீதியாகவும் சந்திரன் பூமிக்கு மிக அருகில் வந்து மிக அதிகமாக பிரகாசிப்பதாகவும் இந்த நாளில்தான் அப்படின்னு சொல்லப்படும். இந்த நாள் சிவனுக்கு மட்டுமல்ல முருகப்பெருமானுக்கும் மிக உகந்த நாளாக சொல்லப்படுகிறது. இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு 2 பொருள்களை மட்டும் வாங்கி வைத்து படைத்து வழிபடுவதால் நம்முடைய குடும்பத்திலும் வாழ்க்கையிலும் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நன்மைகளும் செல்வ செழிப்பும் அதிகரிக்கும் என சொல்லப்படுகிறது. குழந்தை, திருமணம், வேலை கிடைக்க, வறுமை நீங்க, நோய்கள் நீங்க, மன அமைதி கிடைக்க, வாழ்வில் உயர்ந்த நிலையை பெற, செல்வ செழிப்பு ஏற்பட, மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய என எந்த வேண்டுதலாக இருந்தாலும் இந்த நாளில் முருகனை மனதார வழிபட்டு ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை மனதார சொல்லி வழிபடுவதால் முருகனினுடைய அருளால் நன்மைகள் அதிகரிக்கும். இந்த அற்புதமான ஐப்பசி நாளில் குளிகை நேரத்தில் பனங்கற்கண்டு மற்றும் சுக்கு அல்லது வசம்பு இந்த ரெண்டுல ஏதாவது வாங்கிக்கலாம். ஆகியவற்றை வாங்கி வைத்து முருகனுக்கு படைத்து வழிபடுவதால் நம்முடைய வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போய்விடும் என்று சொல்லப்படுகிறது. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். அப்படிப்பட்ட சுக்கை சுப்பிரமணிய கடவுளுக்கு படைத்து வழிபடுவது சிறப்பானதாகும். பனங்கற்கண்டிற்கு மருத்துவ குணம் மட்டுமல்ல, அளவில்லாத நன்மைகளை தரும் குணமும் உண்டு. நேரங்களில் குளிகை நேரங்களில் அதாவது நேரங்களில் பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் போல கிடையாது இந்த குளிகை நேரம். ராகு காலம் யமகண்டத்தில் எந்த சுபகாரியங்கள் செய்வதையும் நம்ம செய்ய மாட்டோம், தவிர்ப்போம். ஆனால் குளிகை காலத்தில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது மறுபடியும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பது ஐதீகம். சுப நிகழ்ச்சிகள், கடனை திருப்பி அடைப்பது. கடனை இந்த குளிகை நேரத்தில் நம்ம செவ்வாய்க்கிழமையில நம்ம அடைச்சிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கடன் சீக்கிரமா தீரும் அப்படின்னு சொல்றாங்க. நகைகள் வாங்குறோம் அந்த குளிகை நேரத்தில் அப்படின்னா பெருகும்னு சொல்றாங்க. நீங்க ஒரு பானை வச்சுட்டு அதுல குளிகை நேரத்துல காசு போட்டுக்கிட்டே வரும்போது அந்த செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பலரும் இந்த குளிகை நேரத்தை தேர்வு செய்யறதை வழக்கமா வச்சிருக்காங்க. முருகப்பெருமானினுடைய அருள் மீண்டும் மீண்டும் நமக்கு கிடைத்து நன்மைகள் அதிகரிக்கவும் செல்வங்கள் பெருகிக் கொண்டே இருக்கவும் ஐப்பசி பௌர்ணமி நாளில் குளிகை நேரத்தில் இந்த வழிபாட்டினை செய்வது என்பது மிகவும் சிறப்புடையதாக சொல்லப்படுகிறது. திரும்பவும் சொல்றேன், சுக்கு அப்படி இல்லைன்னா வசம்பு, இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு, பனங்கற்கண்டு, இந்த ரெண்டையும் ஐப்பசி பௌர்ணமியில முருகப்பெருமானினுடைய முன்னாடி வச்சு உங்களுடைய வேண்டுதல் எதுவோ, நான் நிறைய சொன்னேன் பார்த்தீங்களா, கடன் தீரணும், எனக்கு பணம் சேரணும், இல்லை எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், மன அமைதி கிடைக்கணும், சந்தோஷமா இருக்கணும், என் குடும்பத்துல சண்டையா இருக்கு, என்ன வேண்டுதலா வேணாலும் இருக்கலாம், ஏதோ உங்களுக்கு என்ன தேவையோ அந்த வேண்டுதலை மனதார முருகப்பெருமான் முன்னாடி சொல்லி சரவணபவ மந்திரத்தை சொல்லி உங்களுக்கு தெரிஞ்ச திருப்புகழை நீங்க படிக்கலாம். இதை சொல்லி முருகப்பெருமான் முன்னாடி இதை வச்சு நீங்க வணங்கும் பொழுது கண்டிப்பான முறையில உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். முருகன் மேல நம்பிக்கை இருக்கவங்க இதை செஞ்சு பாருங்க கண்டிப்பா. அந்த பனங்கற்கண்டு சுக்க என்ன செய்யறது சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் இருக்கும். அதை நீங்க ஏதாவது இனிப்பு நீங்க செய்றீங்க அப்படின்னா அப்ப நம்ம பொங்கல்லாம் வச்சோம்னா அந்த சுக்கை நம்ம போட்டுக்கலாம். நீங்க அந்த மாதிரி செஞ்சு பயன்படுத்திக்கலாம். முருகப்பெருமான மனதார வேண்டி இதை செஞ்சு பாருங்க. நானும் அதை செய்ய தான் போறேன். செஞ்சு பார்த்துட்டு நானும் உங்களுக்கு சொல்றேன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.